வெண்ணிலா கபடி குழு திரைப்படம் தான் சூரிக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுத்தது. அதற்கு பிறகு அவருக்கு தொடர்ந்து காமெடியனாக நடிக்கும் வாய்ப்புகள் குவிந்தன. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்ட அவர் ஒவ்வொரு படத்திலும் தன்னுடைய திறமையை முழுவதுமாக வெளிப்படுத்தினார். இதன் காரணமாக அடையாளப்பட்ட சிறிது காலத்திலேயே முன்னணி காமெடி நடிகர் என்ற இடத்தை அவர் அடைந்து விட்டார். இப்படிப்பட்ட சூழலில் தான் அவர் கதை நாயகனாக மாறினார். எந்த ஒரு நடிகருக்குமே வெற்றிமாறனின் இயக்கத்தில் நடித்துவிட வேண்டும் என்ற தாகம் இருக்கிறது. அது சூரிக்கு விடுதலை படத்தில் நிறைவேறியது. அதுவரை காமெடியனாக இருந்த அவரை விடுதலை படத்தில் கதை நாயகனாக மாற்றினார் வெற்றி. படம் சூப்பர் டூப்பர் ஹிட். சூரிக்கும் மிகப்பெரிய வரவேற்பு. அதனைத் தொடர்ந்து ஹீரோவாக மட்டும் நடிப்பது என்ற முடிவில் உறுதியாக இருக்கிறார் சூரி. அதற்கு தகுந்தபடிதான் அவரது படங்களும் ரிசல்ட்டை கொடுக்கின்றன. விடுதலை படத்துக்கு பிறகு அவர் நடித்த கொட்டுக்காளி, கருடன், விடுதலை 2 ஆகிய படங்களில் கதாநாயகனாக நடித்தார். அவற்றில் கொட்டுக்காளியும் விடுதலை 2வும் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றன. கருடன் திரைப்படமும் அவருக்கு வசூல் ரீதியாக பெரிய ரெஸ்பான்ஸை கொடுத்தது. கடைசியாக அவர் நடித்த மாமன் திரைப்படம் கூட பக்கா ஹீரோ மெட்டீரியல் பேக்கேஜாக அவருக்கு அமைந்துவிட்டது. படம் தோல்வி படம் என்ற பெயர் வாங்காமல் சுமார் என்ற ரகத்தில் இருந்தது. இப்படி கதை நாயகனாகவும் கதாநாயகனாகவும் தொடர்ந்து பாசிட்டிவ் நோட்டில் போய்கொண்டிருப்பதால் அவர் உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் இருக்கிறார். இதற்கிடையே அவர் தனது சொந்த ஊரான மதுரையில் அம்மன் உணவகம் என்று ஒன்றை நடத்தி வருகிறார். சைவ உணவகமான அதனை அவரது சகோதரர்கள் தான் நிர்வகித்து வருகிறார்கள். மதுரைக்கு செல்லும் செலிபிரிட்டிகள் தவறாமல் அந்த ஹோட்டலில் ஒரு அட்டண்டன்ஸ் போடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்நிலையில் சூரியின் சகோதரர்களில் ஒருவரான லட்சுமணன் மீது முத்துசாமி என்பவர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார். அவர் அளித்த புகாரில், நான் மதுரையில் அலைகள் என்ற பெயரில் கடந்த 20 வருடங்களாக அச்சகம் ஒன்றை நடத்தி வருகிறேன். எனது அச்சகத்துக்கு பக்கத்தில் தான் அம்மன் உணவகம் இருக்கிறது. இந்த ஹோட்டலில் வாகனங்கள் நிறுத்தும் இடம் பொது பாதையை ஆக்கிரமித்து மக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து பல முறை நான் சூரியின் சகோதரர் லட்சுமணியிடம் கூறி பார்த்துவிட்டேன். ஆனால் எந்த பலனும் இல்லை. சூழல் இப்படி இருக்க அவர் எனது கடையின் பூட்டை உடைத்து கடைக்குள் வந்து பணம் மற்றும் முக்கியமான ஆவணங்களை திருடிச் சென்று விட்டார். மேலும் மாடிக்கு செல்லும் வழியையும் பூட்டியிருக்கிறார். அந்த இடத்தையும் ஆக்கிரமிக்க பார்க்கிறார். இந்த அத்துமீறல் எல்லாம் சூரிக்கு தெரிந்துதான் நடக்கிறதா என்பது தெரியவில்லை. லட்சுமணன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவரது இந்த புகார் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.